அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு jathagam வந்து ஒரு டிஃப்ரென்ஸான jathagam. வயசு வந்து 56 வயசு நடந்துக்கிட்டு இருக்கு. 55 வயசு 6 மாதம் முழுசாக முடிஞ்ச jathagam. இந்த ஜாதக அடிப்படையில் வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து ஒரு பெருசாக முன்னேற்றம்லாம் இல்லைங்க. என்ன காரணம்? இந்த ஜாதகத்துக்கு டிகிரி அமைப்பெல்லாம் வந்து நான் கட்டத்தில் போட சொல்கிறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லக்னம் வந்து கடக லக்னம், 1 5 9 இது வந்து நல்ல நிலைமையில இருக்கணுங்க. ஒரு jathagam வந்து ஓரளவாவது ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு 1 5 9 இந்த இடங்கள் அதன் அதிபதிகள் வலுத்திருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா 1 5 9க்கு எந்த விதமான பெரிய சுபர்களுடைய தொடர்பு இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதினு சொல்லக்கூடிய 1ஆம் அதிபதி சந்திரன் கிட்டத்தட்ட ஏக தேய்பிறை தசமி திதியில் உள்ள அமாவாசையை நெருங்கிக்கிட்டு இருக்கிற தேய்பிறை தசமி திதியில் உள்ள சந்திரன் தான். குருவோட சேர்ந்திருக்கிறது வந்து ஓரளவு நல்ல அமைப்பு தான். அதாவது குரு கூட சேர்ந்திருக்கிறாரு, இருந்தாலும் சனியுடைய நீச்ச சனியுடைய பார்வையும் வாங்குறாரு. அப்படியே பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் 8ஆம் வீட்டில் உட்காந்து ராகுவோட ஒரே டிகிரி இணைஞ்சி சனியுடைய வீட்டில் நீச்சனுடைய வீட்டில் ராகுவுடன் ஒரு டிகிரி இணைந்து கடுமையான பாவத்துவம். அங்கே குரு பார்க்குறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த குருவுக்கு பார்வை அமைப்புகள் எப்படி இருக்குதுங்கிறத நம்ம பார்க்கணுங்க. அமாவாசைக்கு நெருங்கிட்டு இருக்கிற சந்திரனோட இணைஞ்சி சனியுடைய பார்வையில் அவருக்கு பிடிக்காத நண்பருடைய வீட்டில் உள்ள இந்த குருவுக்கு வந்து அப்படி ஒன்றும் பெரிய பார்வை விசேஷங்கள்ல அதிக சுபத்துவப்படுத்துகிற அமைப்புகள் இருக்காது. டிகிரி அமைப்பு வந்து அந்த அளவுக்கு வந்து நெருங்கின அமைப்புகள்ல இல்லை. பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காருன்னா பரிவர்த்தனை அடைஞ்சிருந்தா என்ன செய்யும்? குருவுடைய காரகத்துவங்களை கொடுக்கும். குரு திசை வந்து ஓரளவு பரவாயில்லாத பலன்களை செய்யும். அப்போ கூட ஒரு 6ஆம் இட பரிவர்த்தனை தான் ஆகிறாரு. கடக லக்னத்துக்கு 6ஆம் இடத்தோட குரு தொடர்புல கொள்ளக்கூடாது. இப்போ இந்த jathagam எப்படி பார்த்தீங்கன்னா இப்போ 5ஆம் அதிபதி சரியில்லை. அடுத்து 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குருவை பற்றி தான் இப்போ பேசிட்டு இருந்தான். குருவும் அந்த அளவுக்கு பெருசா இல்லை, 6ஆம் இடத்தோட தான் பரிவர்த்தனை ஆகிறார், பாவத்துவமா இருக்கிறாருங்க. இந்த மாதிரி உள்ள நிலைமையில தசாபுத்திகள் வந்து அடுத்து எந்த மாதிரி இருக்குதுன்னு பார்க்கணும். இந்த ஜாதகத்தில் அதிக சுபத்துவமான கிரகம்னு பார்த்தீங்கன்னா சனியால குரு பாவத்துவம் அடைஞ்சிருந்தாலும் ஒரே நேரத்தில் குருவால சனி தான் வந்து அதிக சுபத்துவமான கிரகம். டிகிரி நெருக்கத்தில் அதிக சுபத்துவமான கிரகம் வந்து நீச்சனாகவே இருந்தாலும் சனி தான். பரிவர்த்தனை அமைப்புலையும் இருப்பார் செவ்வாயும் சனி. இந்த பரிவர்த்தனை அமைப்புலாம் வந்து அதோடைய காரகத்துவங்களை செய்யறதுக்கு தான் வருமோ ஒரே பெரிய ஆதிபத்திய விசேஷங்களை கொடுக்காது. இப்போ அந்த சனி வந்து அதிக சுபத்துவமாக இருக்கிற காரணத்தினால சனியுடைய தொழில்களில் பெரிய லெவலில் வந்து இவர் வந்து லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்தால் 1 5 9ஆம் இடங்கள் வலுத்திருந்தால் அடுத்தடுத்து நல்ல தசாபுத்திகள் வலுத்திருந்தால் நடக்கும். எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா இந்த அறகுறையா சுபத்துவ பாவத்துவ விதிகளை தெரிஞ்சுக்கிட்டு உங்க சுபத்துவ பாவத்துவ அடிப்படையில குரு வந்து சனியை பார்க்கறாருல, அப்போ சனியுடைய தொழில்கள்ல கொடிகட்டி பறக்கணும். அப்படி கொடிகட்டிலாம் பறக்க மாட்டாங்க. அதுக்கு தான் நிறைய விதிகள் விதி விலக்குகள்லாம் வந்து குருஜி சொல்றாரு. விதிகளை விட விதி விலக்குகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய சாஸ்திரம்னு சொல்லுவாரு. அதனால ஃபர்ஸ்ட்ல இருந்து படிச்சுட்டு வந்து நீங்க வந்து கொஸ்டின் வந்து கேளுங்க, அப்பதான் வந்து அது சரி வரும். குரு என்னதான் வந்து குருவுடைய பார்வையில சனி இருந்தா கூட தசாபுத்தி அமைப்புகள் பெருசா ஒத்துழைக்காத jathagam. பாத்தீங்கன்னா சுவாதி 1ஆம் பாதத்துல பிறந்திருக்காரு, ராகு தசை தான் நடப்புல இருக்குது. இந்த லக்னத்துக்கு ராஜயோகாதிபதியோட இணைஞ்சிருக்கிறார், அப்படி எடுக்கக்கூடாதுங்க. இந்த லக்னத்துக்கு ராஜயோகாதிபதியோட இணைஞ்சதுனால மட்டும் நல்லது செஞ்சிட மாட்டாருங்க. குருவுடைய பார்வையில் இருக்கிறார், ராஜயோகாதிபதி இணைவில் இருக்கிறாருன்னா அப்படி பண்ண மாட்டாருங்க. ராகுக்குன்னு சில முக்கியமான விதிகள்லாம் கொடுத்துருக்காங்கங்க. அதுல மேஷம், கடகம், ரிஷபம், மகரம், கன்னி இந்த மாதிரி வீடுகளில் உள்ள ராகு நல்ல பலன்களை செய்வார். 3, 6, 11ஆம் இடங்கள்ல உள்ள 6ஆம் இடம் மட்டும் விதி விலக்கு, அது வந்து மைனூட்டாக பார்க்கணும். 3, 11ஆம் இடங்கள்ல உள்ள ராகு நல்ல பலன்களை செய்வாருங்க. நீச்சனுடைய இணைவில் உள்ள ராகு நல்ல பலன்களை செய்வார். உச்சனுடைய வீட்டில் உள்ள ராகு நல்ல பலன்களை செய்வார். உச்சனுடைய வீட்டில் இருக்கணும், நீச்சனுடைய இணைவில் இருக்கணும். உச்சனுடைய இணைவிலேயே நீச்சனோட வீட்டிலே இருக்கிற ராகு பெரிய நல்ல பலன்களை செய்ய மாட்டார். தர்ம கர்மாதிபதிகள் தொடர்புல இருக்கணும். இந்த மாதிரி நிறைய விதி இருக்குது. சுபத்துவமா குரு சுக்கிர தொடர்புல இருக்கணும், எல்லாம் ஓகே தான். அந்த குரு வந்து பங்கப்பட்டிருக்காரு, அவருடைய பார்வைக்கு எந்த அளவுக்கு சுபத்துவம் இருக்குது அப்படிங்கிறதுல ஒரு கேள்விக்குறி இருக்குது. ரெண்டாவது, சனியோடைய வீட்டில் செவ்வாயுடைய இணைவிலையும் செவ்வாயுடைய வீட்டில் சனியுடைய இணைவிலும் உள்ள எந்த கிரகமும் வந்து பெரிய நல்ல பலன்களை செய்ய முடியாது. 8ஆம் இடத்துல வேற உட்காந்துருக்கிறதுனால ராகு தசை அப்படி ஒன்றும் பெரிய நல்ல பலன்களை செய்யலை. அதுக்கப்புறம் இந்த லக்னத்துக்கு பாக்யாதிபதியான குரு திசை வந்துருக்கலாம், அப்ப நல்லது பலன்கள் செய்ய வேண்டியதுதானே, இப்படிலாம் கேள்வி கேட்கறாங்க. அதாவது இந்த சுபத்துவ பாவத்துவத்தை ஓரளவு மட்டும் அறகுறையா தெரிஞ்சுக்கிட்டு வந்து இப்படிலாம் ஒரு கேள்விகளை வந்து டைப் பண்ணி போடுறது. அப்போ இந்த லக்னத்துக்கு பாக்யாதிபதியான குரு திசையில ஏன் இவர் முன்னேறலை அப்படின்னா, ஏன் முன்னேறலைன்னா அவர் 6ஆம் இடத்தோட தான் பரிவர்த்தனை ஆயிருக்காரு, பாவத்துவமா இருக்கிறாரு, அவருக்கு பிடிக்காத சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறார், அதனால அவர் வந்து பெரிய நல்ல பலன்களை செய்யலை. இப்போ குருவே வந்து நல்ல பலன்களை செய்யற நிலைமையில இருந்தா கூட அதை பெற்றிருக்கிறதுக்கு லக்னம் லக்னாதிபதி வலுத்திருக்கணுங்க. அந்த மாதிரி நிறைய விதி விலக்குகள் இருக்கு. அதை முத வந்து ஃபர்ஸ்ட் போய் படிங்க. இப்போ இந்த திசையில வந்து குரு திசையும் வந்து அப்படி ஒன்றும் பெரிய விசேஷமா இல்லையா. அடுத்து சனி தசை. சனி தசை குருவுடைய பார்வையில 1 டிகிரி பார்வையில இருக்குது இல்ல, அப்போ வந்து நீங்க குரு திசை நல்லா இல்லைன்னு சொல்லிட்டீங்க சனியுடைய பார்வையில. அப்போ வந்து குருவுடைய பார்வையில உள்ள சனி நல்ல பலன்களை செய்யணும்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த லக்னத்துக்கு வந்து அட்டம ஆதிபத்திய கொண்ட கிரகம், 8ஆம் வீட்டுக்கு அதிபதியா உள்ள அந்த கிரகம் வந்து அப்படி ஒன்றும் பெரிய ஆதிபத்திய விசேஷம் இல்லாத கிரகங்கள் பெரிய நெகட்டிவை தடுக்கும். குருவுடைய பார்வை நெகட்டிவை தடுக்கும் ஒழிய அள்ளி கொடுத்துறாதுங்க. அதுதாங்க அந்த சுபத்துவ பாவத்துவ விதியுடைய சாராம்சமே அதுதான், அள்ளி கொடுத்துறாது. இப்போ இந்த சனி சுபத்துவமா இருக்காரு, நல்ல நிலைமையில இருக்காரு. ஒருவேளை ரிஷப லக்னமோ துலாம் லக்னத்திலேயோ இவர் பிறந்திருந்தாருன்னா இந்த குருவுடைய பார்வையில் உள்ள அந்த சனி வந்து நல்ல பலன்களை வாரி வழங்கியிருக்கும். ஆதிபத்திய விசேஷம் இல்லாத கிரகங்கிறதுனால சனி திசையும் பெரிய அளவுல முன்னேற்றத்தை கொடுக்கல. இப்போ புதன் திசை நடந்துட்டு இருக்குது. அந்த புதன் திசையும் வந்து அப்படி ஒன்றும் பெருசா ஆதிபத்திய விசேஷம் இல்லாத கிரகம் தான். அவரும் சனியுடைய பார்வையில வந்து பாவத்துவமாக தான் இருக்காரு. என்ன இருந்தாலும் குரு பார்த்த சனி அப்படிங்கிறதுனால அவருடைய பார்வையால புதன் அந்த அளவுக்கு பங்கம் அடைய மாட்டாரு. 7ஆம் இடத்துல நிஷ்பலத்துல இருந்தா கூட லக்னத்தோட தொடர்புல இருக்கிறதுனால ஒரு புத்திசாலியான நபர் தான். என்ன இருந்தாலும் வந்து பெரிய அளவுல வந்து ஜொலிக்க முடியாது. இந்த ஜாதகத்துல நல்லது செய்யக்கூடிய கிரகங்கள் வந்து சூரிய, சந்திர, செவ்வாய், குரு. ஆனா அதுல செவ்வாய் குரு, சந்திரன் இவங்க எல்லாத்துக்குமே அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பங்கம் வந்திருக்குது. சந்திரன் குருவுடைய இணைவில் இருக்கிறதுனாலையும் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறதுனாலும் பரவாயில்லை. சூரியன் வந்து சுக்கிரன் அஸ்தங்கப்படுத்தி இருக்கிறதுனால பரவாயில்லை. ஆனால் சந்திர தசையோ சூரிய திசையோ இவங்க வாழ்க்கையில வந்து வரப்போகிறது இல்லைங்க. அதுதாங்க உண்மை. இந்த ரெண்டு தசையும் வந்திருந்திருந்தால், சந்திரன் அமாவாசையை நெருங்கிட்டு இருக்கிற சந்திரனாகவே இருந்தா கூட, சனியுடைய பார்வை வாங்கினா கூட, அங்க குருவுடைய இணைவுல குரு வந்து அவர்கிட்ட உள்ள ஒளியை வந்து சந்திரனுக்கு கொடுத்து வந்து சுபத்துவப்படுத்துவார். அங்க சனியும் சுபத்துவப்படுத்துவார். அதனால சந்திர தசையோ சூரிய திசையோ நடந்திருந்திருந்தால் இந்த ஜாதகத்தை வந்து அப்படியே வந்து கோடீஸ்வரன் ஆகி கோடிகளில் குட்டி குவிச்சுருவாரா அப்படின்னா கிடையாதுங்க. லக்ன லக்னாதிபதி வலுவுக்கு ஏற்ப, இந்த ஜாதகத்தோட வலுவுக்கு ஏற்ப சில நல்ல பலன்களை வந்து செஞ்சிருப்பாரு. இதுதான் இந்த ஜாதகம் வந்து 55 வயசு ஆயும் ஏன் பெருசாக வந்து முன்னேற்றம் அடையலை அப்படின்னு. இப்போ இவர் வந்து இருக்கிறது வந்து சனியுடைய துறைகளில் தான் இருக்கிறாரு. சாதாரண ஒரு இரும்பு கடையில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காருங்க. இதுதான் தசாபுத்தி. jathagam எவ்வளவு ராஜயோக ஜாதகமாக இருந்தாலும், இந்த jathagam இல்லை பொதுவாக சொல்கிறேன், ராஜயோக ஜாதகமாக இருந்தாலும் சாதகமற்ற தசாபுத்திகள் வரும்போது பெருசாக வந்து சாதிக்க முடியாது. தசாபுத்திகளே வந்து அனைத்துக்கும் வந்து முக்கியம் அப்படிங்கிறதுக்கு இந்த jathagam ஒரு உதாரண jathagam. இதே மாதிரி இன்னொரு நாள் வந்து ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேங்க. ஓம் நமச்சிவாயா.